அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் நாற்பதாவது பாடல். பூர்வ புண்ணியம் பலன் தர. வானுதற்கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திரைஞ்சி பேணுதற்கெண்ணிய எம்பெருமாட்டியை பேதை நெஞ்சர் காணுதற்கண்ணியல் அல்லாத கன்னியை காணும் அன்பு பூணுதற்கெண்ணிய எண்ணமன்றோ முன்செய் புண்ணியமே. பாடலின் பொருள்: ஒளி பொருந்திய நெற்றியை உடையவள் அபிராமி. தேவர்களும் வணங்க வேண்டும் என்ற நினைப்பை உண்டு பண்ணக்கூடியவள். அறியாமை நிறைந்த நெஞ்சுடையாருக்கு எளிதில் புலப்படாதவள் என்றும் கன்னியானவள். அப்படிப்பட்டவளை நான் அண்டிக் கொண்டு வணங்க எண்ணினேன். இதுவே நான் முற்பிறவிகளில் செய்த புண்ணியமாகும். திருச்சிற்றம்பலம்.